SUVASAM T V நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய கவலைகளை, நம்மளுடைய பிரச்சனைகளை யாரிடமும் சொல்லாதீர்கள். நாம் சொல்லும் நம்மளுடைய பிரச்சனைகளும் கவலைகளும் மற்றவர்களுக்கு ஒரு கதையாகிவிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க, ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க நம்ம வீட்டு விஷயங்களை. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் இன்னொருத்தர் யார்கிட்டயாவது சொல்லுவாங்க. நமக்கு இதனால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது. அதனால் நம் நம்முடைய பிரச்சனைகளை நாம் தான் நம் சரி செய்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, பிரச்சனைகள் வருதா, கவலைகள் வருதா, யோசிப்போம். ஏன் வருது, என்ன பாடம் கற்றுக்கொள்வதற்காக நாம் இங்கு வந்தோம், என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள மறந்து விட்டோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பார்க்கும்பொழுது நமக்கான ஒரு விடை கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று வந்து, மத்தவங்க கிட்ட நம்ம நம்மளுடைய குறைகள் சொல்லும் பொழுது, இதுவும் வந்து அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அந்த கர்மா நமக்கு தான் வரும். அதனால் நம்மளுடைய பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்வோம். தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணுவோம், அக்செப்ட் பண்ணுவோம், அதிலிருந்து நம்ம வந்து வெளிவரத்துக்கான ஒரு வழியை கண்டுபிடிப்போம். அப்படி செய்யும் பொழுது நமக்கு நிறைய நிறைய ஒரு புரிதல் ஏற்படும். யார் யாருடைய பிரச்சனைக்கும் யாரும் காரணமாக முடியாது. We create our own reality. ஆனால் கற்றுக்கொள்ள மறந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தியானம், இது ஒன்றுதான் வழி. அதை செய்து வாழ்க்கையை ஆனந்தமாக சந்தோஷமாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணி லைஃப்பை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து கொண்டு போக முடியும். நன்றி.